Welcome to Mythili's kitchen. இன்றைக்கி இடியாப்பம் தேங்காய் பால் பண்ணுறது பார்க்கலாம் வாங்க. இப்போ இன்றைக்கி இடியாப்பம் பண்ணலாம் வாங்க. எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கான பொருட்கள்லாம் வச்சுருக்கேன். புழுங்கரிசி ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் ஊற வச்சு நல்லா நைஸாக கிரைண்டரில் போட்டு பட்டு மாரி அரைச்சி வச்சுட்டுருக்கேன். ஒரு அரை ஸ்பூன் உப்பு போட்டிருக்கேன், வேறு எதுவுமே இல்லை. தேங்காய் பால் எடுக்க போகிறேன். அதுக்கு தேங்காய் கீறி வச்சுருக்கேன், ஏலக்காய் நே சர்க்கரை வச்சுருக்கேன். இது இட்லியாக ஊற்றுறதை பார்க்கலாம். இப்போ நான் அடுப்பு பற்ற வச்சு ஜலம் ஊற்றிருக்கேன், ஒரு சொம்பு தண்ணி ஊற்றிருக்கேன். அது நல்லா சுடட்டும், வெந்நீர் சுடட்டும். ஊற்றுறேன். சுட சுட நம்ம புழிஞ்சிட்டா நமக்கு கையே வலிக்காது, நல்லாயிருக்கும். இது நான் வைக்கிறேன். இதில் பத்து நிமிஷம் வேகட்டும், மூடி வைக்கிறேன். வெந்தோடனே புழியறதை பார்க்கலாம். பாருங்க, ஆவி வந்துடுத்து, நன்னா வெந்துடுத்து. இது இதை பாருங்க, நன்னா வெந்துடுத்து பாருங்க, ஒட்டாமல் வருது பாருங்க. பாருங்க பாருங்க, நன்னா வெந்துடுத்து. இப்போ பாருங்க, இது பாருங்க. இப்போ நம்ம வந்து புளியறதை பார்க்கலாம் எப்படி பாருங்க. இட்லி நல்லா ஊற்றிருக்கு, இதில் போடுறேன். பாருங்க, நாலு இட்லி பிடிக்கும் இதில். நல்லா சுட சுட போட்டால் தான் நமக்கு சிரமமே இருக்காது. ஆறிட்டா அழுத்தமாக இருக்கும். பாருங்கள், மூணு இட்லி நல்லா பிடிக்கிறது தாராளமாக. பாருங்கள், இந்த மாதிரி மூடிக்கணும் நம்ம. நான் நல்லா மூடின்ட்டேன். சுடுது, துணி பிடிச்சிக்கலாம் புழியும் போது. பாருங்க, மூடின்ட்டேன். இந்த மாதிரி மூடிட்டு புழிய வேண்டியது. அப்படி சுற்றினா வந்துடும். நான் இதில் தான் புழிவேன். நீங்கள் சந்தக மிஷின் இருந்தால் அதில் கூட புழியலாம், இதுலேயும் புழியலாம். இது ஈஸியாக இருக்கும். துணி பிடிச்சிட்டு தான் புழியணும். பித்தளை புளியாக இருக்கா, அதனால் ரொம்ப சுடும் நமக்கு. இந்த மாதிரி தான் விழும். இந்த மாதிரி எல்லாமே நம்ம புழிஞ்சு எடுத்துக்கலாம். ஈஸியாக தான் இருக்கும், நமக்கு சிரமமே தெரியாது, நல்லா இருக்கும். சுத்த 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 நமக்கு நல்லா விழும், பூ பூவாக இருக்கும். சுடும் தவிர மற்றபடி கஷ்டமே தெரியாது, வயிறெல்லாம் வலிக்காது. துணி பிடிச்சின்ட்டா சுடவே சுடாது. இனிமேல் இதை வேக வைக்க வேண்டாம், நல்லா வெந்துடுத்து. பூ பூவாக இருக்கும் நல்லா. அதை பாருங்க, நல்லா புழிஞ்சு வச்சுட்டேன். இங்கே பாருங்க, நல்லா இருக்கும். இதுலேயே தக்காளி சேவை, லெமன் சேவை எல்லாமே பண்ணலாம். தேங்காய் பால் புழியறதை பார்க்கலாம் வாங்க. தேங்காய் பால் புழியலாம். தேங்காவை பல்லு பல்லாக கீறி வச்சுட்டுருக்கேன். இதில் போடுறேன் எல்லா தேங்காய். ஒரு மூடி வச்சுட்டுருக்கேன். ஏலக்காயும் இதிலே போட்டு நம்ம அரைச்சிக்கலாம். ஏலக்காயை போட்டு அரை ஸ்பூன் போட்டுருக்கேன். வெந்நீர் வெத வெதன்னு வச்சுட்டுருக்கேன். அதில் ஊற்றிக்கிறேன், கொஞ்சம் வெந்நீர் ஊற்றிக்கிறேன்.
இது பாருங்க, தேங்காய் பால் வடிகட்டுறேன். வடிகட்டுறதை காமிக்கிறேன். நான் இன்னொரு தடவை எடுத்துக்கலாம் பால். நான் தடவை நான் அடிச்சுக்கிறேன். இன்னொரு ரெண்டாவது தடவை பால் பாருங்கள், நான் ரெண்டாவது தடவை எடுத்துட்டேன். அவ்வளோதான், இனிமேல் எடுக்க வேண்டாம். ரெண்டு தடவை எடுத்துக்கலாம் பால். தேங்காய் பால் காய்ச்சலாம். அடுப்பு பற்ற வைக்கிறேன். சர்க்கரை பால் பாருங்க, ஒரு கரண்டி ஜீனி போடுறேன். அவ்வளோதான். கலந்து லேசாக சுட பண்ணி வச்சிடலாம். ரொம்ப கொதிக்க வைக்கணும்னு அவசியம் இல்லை. லேசாக சுட பண்ணினா போதும். வெந்நீர் ஊற்றி தானே நம்ம அரைச்சிருக்கோம், அதனால் லேசாக இது பண்ண சுட பண்ணால் போதும். நல்லா சர்க்கரை கரைஞ்சி இதை பாருங்க, லேசாக கொதி வாங்கினா போதும். ரொம்ப நம்ம பொங்க விட வேண்டாம், திரிஞ்சு போயிடும் பொங்க விட்டா. லேசாக சர்க்கரை கரையிற வரைக்கும் தான் தேங்காய் பால். பாருங்க, அவ்வளோதான். ரெண்டு நிமிஷம், மூணு நாலு நிமிஷம் இருந்தால் போதும். பாருங்க, சர்க்கரை நல்லா கரைஞ்செடுத்து தேங்காய் பால் ரெடி. பாருங்க, அடுப்பை அணைச்சிடுறேன் நான். அவ்வளோதான். இடியாப்பம் தேங்காய் பால் இது பாருங்க, ஊ ஊற்றி இதில் சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும்.